ஹெட்போன் பயன்படுத்துவதால் ஏற்படும் பக்க விளைவுகள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஹெட்போன்களில் இருந்து நேரடியாக காதுகளுக்குள் செலுத்தப்படும் தொண்ணூறு டெசிபல் ஒலியானது காது கேட்பதில் சிக்கல் தொடங்கி காது கேளாமை பிரச்சனை வரை ஏற்படுத்தும். ஒருவர் ஐந்து நிமிடங்களுக்கு விடாது நூறு டெசிபல் ஒலியை கேட்கிறார் என்றால் அவர் காது கேட்காமல் போக வாய்ப்பு அதிகம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. உங்கள் ஹெட்போன்களை நீங்கள் மட்டுமே பயன்படுத்த மாட்டீர்கள் அல்லது பிறர் ஹெட்போன்களை சகஜமாக பயன்படுத்தும் பழக்கம் கொண்டவர்கள் நீங்கள் என்றால் உங்களுக்கு எளிதில் காது சார்ந்த தொற்று நோய்கள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். மிகவும் அடைப்பான ஹெட்செட்கள் உங்களுக்கு மிகவும் அருமையான இசை அனுபவத்தை தரும் அதே நேரம் உங்கள் காதுகளுக்குள் காற்றை அனுப்ப மறுக்கிறது. அது காதிரைச்சல், காது தொற்று மற்றும் காது கேளாமை போன்ற பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். பெரும்பாலான நேரம் ஹெட்போன் பயன்படுத்தி கொண்டே இருக்கும் நபர்களுக்கு காதுகள் மிக விரைவில் உணர்ச்சி இல்லாத நிலையை அடையும் என்றும் அதிலிருந்து மீண்டு வர நேரம் பிடிக்கும் என்றும் கூறுகிறது சமீபத்திய ஆய்வறிக்கை ஒன்று. உட்புற காது மூளையோடு நேரடியாக இணைப்பில் உள்ளதால் ஹெட்போன்களிலிருந்து வெளியாகும் மின்காந்த அலைகள் மூளையை மிகவும் பாதிப்படைய வைக்கும். இதனால் மூளை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும் என்கிறார்கள் மருத்துவர்கள். ஹெட்போன்களால் ஏற்படும் விபத்துகள். இந்த விளைவுகள் பற்றிய விளக்கமே தேவையில்லை. பெரும்பாலான சாலை விபத்துகள் ஏற்பட பிரதான காரணமாயிருப்பது ஹெட்போன்கள் தான். மிக சிறிய ஹெட்போன்களை, அதாவது நேரடியாக காதுகளின் ஓட்டைக்குள் செல்லும் அளவில் உள்ள அந்த ஹெட்போன்களை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஹெட்போன்களை போட்டுக்கொண்டு நாம் சாலையை கடக்கும் பொழுது சாலையில் வரும் வாகனங்களை நாம் கவனிக்க தவறுகிறோம். காதுகளுக்கு வெளியே இருக்கும்படியான பெரிய ஹெட்போன்களை பயன்படுத்துவது நல்லது. முடிந்தவரை உங்கள் ஹெட்செட்களின் ஸ்பாஞ்ச் கவர், ரப்பர் கவர்களை மாதத்திற்கு ஒரு முறை மாற்றுவது மிகவும் நல்லது. உங்கள் ஹெட்போன்களில் ஸ்பாஞ்ச் கவர் அல்லது ரப்பர் கவர் இல்லை என்றால் ஹெட்செட்டினை அடிக்கடி சுத்தம் செய்யும் பழக்கத்தை கையாளுங்கள். நடக்கும் போதும் பிற வாகன பயணத்தின் போதும் ஹெட்செட்களை தவிர்த்திடுங்கள். இல்லையெனில் குறைந்த அளவிலான ஒலியை கையாளுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.